உங்கள் கலைஞர் தொலைக்காட்சியில் உங்கள் மனம் கவர்ந்து நானூறுக்கும் மேற்பட்ட பகுதிகளை கடந்த ranjithame மெகா தொடரின் இறுதி கட்டம். விறுவிறுப்பான கதைக்களத்தோடு எதிர்பாராத திருப்பங்கள் நிறைந்த ranjithame நிறைவு பகுதி திங்கள் முதல் சனி வரை இரவு ஏழு முப்பது மணிக்கு உங்கள் கலைஞர் தொலைக்காட்சியில். கலைஞர் டிவில ஒளிபரப்பாகிட்டு வருது ranjithame மெகா தொடர். திங்கள் முதல் சனி வரை இரவு ஏழு முப்பது மணிக்கு Kalaignar TV தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிட்டு வருது. இந்த தொடர் வந்து நானூறுக்கும் மேற்பட்ட பகுதிகளை கடந்து ஒளிபரப்பாகிட்டு வருது. கிட்டத்தட்ட ஆவரேஜான டிஆர்பி ரேட்டிங் வாங்கிட்டு வருது கலைஞர் டிவில. இப்ப இந்த சீரியல் வந்து முடிய போகுது. ஆமாங்க, கூடிய விரைவில் வந்து இந்த சீரியல் முடிய போவதாக செய்திகள் வந்திருக்குது. இந்த சீரியலுக்கான climax ஷூட்டிங் எல்லாம் கூடிய விரைவில் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இந்த சீரியல் வந்து டிசம்பர் மாதத்துல முடிக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம இந்த சீரியலை முடிச்சிட்டு Kalaignar TV புத்தமுது சீரியல்களை Kalaignar TV தொலைக்காட்சியில பிரைம் டைம்ல ஒளிபரப்பு பண்றதுக்கு திட்டமிட்டு இருக்கிறாங்க. ஆமாங்க, இரவு ஒன்பது மணிக்கு உள்ளம் கொள்ளை போகுதடா சீரியல் வந்து மீண்டும் ரீடெலிகாஸ்ட் பண்றாங்க. இந்த சீரியல் வந்து பாலிமர் டிவில ஒளிபரப்பாகி இருந்தது. மக்கள் மத்தியில பிரம்மாண்ட வெற்றி பெற்ற சீரியலை மீண்டும் ரீடெலிகாஸ்ட் பண்றாங்க Kalaignar TV. இது மட்டும் இல்லாம இனி எல்லாம் வசந்தமே என்ற இந்த மெகா தொடரும் பாலிமர் டிவியோடது தான். இந்த தொடருமே இப்ப ரீடெலிகாஸ்ட் பண்ண போறாங்க இரவு ஒன்பது முப்பது மணிக்கு கலைஞர் டிவில. கலைஞர் தொலைக்காட்சி வந்து பிரைம் டைம் ஃபுல்லாவே சீரியல்ஸை வந்து மக்களுக்கு வந்து டெலிகாஸ்ட் பண்ண போறாங்க. இப்பதான் ரீசெண்டா கண்ணெதிரே தோன்றினால் சீரியலை முடிச்சிட்டு பவித்ரா சீரியலை லான்ச் பண்ணாங்க. இப்ப ranjithame சீரியலையும் முடிச்சிட்டு மற்றும் ஒரு புதிய தமிழ் சீரியலை சீக்கிரமா Kalaignar TV தொலைக்காட்சியில ஒளிபரப்பு பண்றதுக்கு திட்டமிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட எபிசோடுகளோடு ranjithame serial வந்து கலைஞர் டிவில ஒளிபரப்பாகிட்டு வருது. இந்த சீரியல் வந்து இப்ப முடிவுக்கு வர இருக்குது. இந்த சீரியல் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா மறக்காம கீழே comment பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.